மக்கள், இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோன்னா, ஒரு மிக முக்கியமான சதி திட்டம் அண்ணா விஜய் அண்ணா பின்னணியிலேருந்து நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் அண்ணா சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறாங்க. அந்த சுற்றுப்பயணத்தில் முட்டை அடிக்கிறதுக்கான ஒரு வேலையை பார்க்க போகிறோம். அதற்காண்டி நாமக்கல் போகிறோம், ஹோல்சேலாக முட்டையை பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற தோணியில் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கார். இவர் யார், எந்த ஊர், என்ன ஏது, இவரோட ஃபோன் நம்பர் என்ன, எல்லாத்தையுமே பசங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இவரோட ஃபோன் இப்போ சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. இவர்கிட்ட நான் பேசணும்னு நினைக்கிறேன். என்ன காரணத்துக்காண்டி நீ முட்டை அடிக்க போகிற கபிலா? உங்களை தான். என்ன காரணம் கபிலா நீங்கள் முட்டை அடிக்கிறதுக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். பசங்க வர வேற என்ன வகையில் கையாளணும் அப்படிங்கிறது பசங்க பார்த்துப்பாங்க, அதில் நம்ம தலையிட வேணாம். அது நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம கபிலன் அண்ணா கிட்ட சில விஷயங்களை பேசும்போது ஒருவேளை கபிலன் அண்ணாக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் புரிஞ்சு தன்மேலே தன்னை முட்டை அடிச்சுப்பாரா அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் எதிர்பார்க்குறோம். இந்த வீடியோ பாருங்கள் கபிலன் அண்ணா, பார்த்துட்டு அந்த முட்டையை வாங்க, உங்கள் மேலே அடிச்சுக்குங்க. அதுதான் என்னோட ஒரே நோக்கம். வாங்க கபிலன் அண்ணா, பதிவுக்குள்ளே போகலாம். உங்கள்கிட்டலாம் ஆறாம் முறை உட்காந்து பேசுகிறோம். ஐயநாதனுக்கு அப்புறம் நீங்கள் தான் இன்றைக்கி வாங்க பேசுவோம். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அண்ணா கபிலன் அண்ணா, ஒரு விஷயத்தை நான் முதல்ல உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் முட்டை கிட்டன்னு போனதுனால எனக்கு இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட பேசும்போது கபிலன் அண்ணா அப்படின்னு பேசினா ஒரு மாதிரி இணக்கமாக வரமாட்டேங்குது. கபிலானே பேசுவோமா, ஏன் கபிலா முட்டை அடிக்கிற அப்படின்னு சொல்லியே நம்ம பேசுவோம். எனக்கு மொதல் கேள்வி கபிலா, எனக்கு என்ன பஞ்சாயத்துனா, எதற்கு நீ முட்டை அடிக்கிற? இவ்வளோ பெரிய பிஸ்னஸை விட்டுட்டு எதுக்கு நீ அரசியலுக்கு வந்த அப்படிங்கிற கேள்வி அவர்கிட்ட கேட்டு இந்தா முட்டை அடி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல வரியா? இவ்வளோ பெரிய பிஸ்னஸை விட்டுட்டு என்னத்துக்கு நீ அரசியலுக்கு வந்து என்ன நல்லது செய்ய போற? இந்த மக்கள் உன்னை இன்னைக்கு நினைப்பாங்க, நாளைக்கு மறந்துடுவாங்க. எதற்கு இந்த மக்களுக்கு போய் இவ்வளோ நல்லது செய்யணும்னு சொல்லி துடிக்கிற? எதற்காண்டி துடிக்கிற? அதுக்காண்டியா? அதுக்காண்டி இந்தா முட்டை அடி அப்படின்னு சொல்லி ரெண்டாவது முட்டை எடுத்து அடிக்க போறீங்களா? மூணாவது முட்டை, கஷ்டப்பட்டு அரசியல் கட்சி ஆரம்பித்து வளர்த்து கொண்டு வரும்போது இந்த திமுக இவ்வளவு இடர்பாடுகளை கொடுத்தோம் பேக் அடிக்காம களத்தில் நிற்கிறார்ல, ஏன் பேக் அடிக்கணும்ல? நியாயமாக வந்து கட்சி ஆரம்பிப்போம். கபிலா, நீ யாரோட ஃபேனுங்கிறது உன்னோட டிபிலாம் பார்க்கும்போதெல்லாம் தெரியுது. ஏன்னா நீ பார்க்குற வேலைக்கு அந்த மனுஷனை குறை சொல்லக்கூடாது. ஸோ அப்படி சொல்லி பேக் அடிக்காம எவ்வளவு இடர்பாடுகளை கொடுத்தாலும் இந்த களத்தில் நிற்பேன், மக்களுக்காண்டி நிற்பேன்னு சொல்றதுக்காண்டி முட்டையடி, இந்த மூணாவது முட்டையடி அடிப்பியா? எனக்கு தெரியல கபிலா. நாலாவது பார்த்தீங்கன்னா, இவ்வளவு பிரச்சனைகளை மக்கள் முன்னாடி இருக்கும்போது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மக்கள் அரசியல் ரீதியாக எப்படி நடவடிக்கை எடுக்கணும், எப்படி இப்போ பரிணமிக்கணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறத எங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதற்காண்டி முட்டை அடிக்கிறியா கபிலா? இது காரணமா என்ன? நீ கரெக்டான டைரக்ஷனை மக்களுக்கு காமிச்சுக்கிட்டே இருக்க. ஒன்று திமுகவை திட்டு, அதிமுகவையும் திட்டு, இல்லை பிஜேபியும் திட்டு. எந்த கட்சியில் என்னது நல்லதுன்னு இருந்தாலும் எடுத்துக்கிறிய. பிஜேபி பண்ணது தவறு தான், இருந்தாலும் இது நல்ல விஷயம் இருக்குன்னு சொல்ற. திமுக பண்ணது தவறு தான், இது நல்ல விஷயம் இருக்குன்னு சொல்ற. அது என்ன நல்ல விஷயத்தை சொல்ற? நல்ல விஷயத்தை சொல்லி அந்த கட்சியை எதிர்க்கிறியே, அது எப்படி சரியானதா இருக்கும்? நல்ல விஷயத்தை எதுக்கு மக்களுக்கு சொல்லி கொடுக்குற? அதற்காண்டி முட்டை அடிக்க போறியா? எனக்கு தெரியல கபிலா. அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தனிநபர் தாக்குதல் அப்படிங்கிறது அரசியல் கட்சி ஆரம்பிச்சோன்னே எல்லாருமே செய்யறது. தனிநபர் தாக்குதலை செய்யாம இருக்கார் விஜய் அண்ணா. என்ன நீ தனிநபர் தாக்குதலே செய்யாமல் இருக்க, இந்த முட்டையடி அதுக்கு சொல்லி முட்டை அடிக்க போறியா? இல்லை மக்களை நேசித்து சின்ன சின்ன பசங்களை ஆரம்பித்து பெரியவங்க வரைக்கும் மரியாதை குறையாமல் எல்லாரோடையும் இணக்கமாக பழகுறாருல, அதற்காண்டி முட்டை அடிக்கணும்னு நினைக்கிறியா? ஒரு ஃபோட்டோகிராஃபர் கபிலா, நல்லா பார்த்துக்க, அவர் அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கினே வரார் கபிலா. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோகிராஃபர் தடுமாறுறாரு. டக்குன்னு காரை தொடர்ந்து இறங்கி நடந்து வந்து இப்போ அடியா, ஏன் ஏன் அவ்வளோ கஷ்டப்படுற என்னைய ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, இப்போ அடியா நீ ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோகிராஃபருக்கு வந்து ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு போகிறாங்க அந்த மனுஷன். அதற்காண்டி முட்டை அடிக்கிறீங்களா? ஒரு பன்னெண்டு மணி நேரம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் க கட்சி வந்து ஒரு நிகழ்வு நடத்துதுன்னா மொதல் நாலு பேருக்கு பரிசு கொடுத்துட்டு வணக்கம் பாய் மக்களே பரிசு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி போவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேரையும் தொகுதி வாரியாக கூப்பிட்டு மண்டபத்தில் உட்கார வச்சு சரியான உபசரிப்பை கொடுத்து அந்த நிகழ்ச்சி முழுக்க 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 பன்னெண்டு மணி நேரம் நின்று பசங்க செய்கிற சின்ன சின்ன சேட்டை அத்தனையுமே ரசித்து, ஒரு புள்ள ரோஸு கொடுக்குது, ஒரு புள்ள உட்காருங்குது, ஒரு புள்ள பாட்டு பாடுது, ஒரு புள்ள தூக்குங்குது, ஒரு புள்ள முத்தம் கொடுக்குது, ஒரு புள்ள தோளில் கையில் போடுங்குது, ஒரு இவ்வளவு விஷயத்தை செய்கிறார் பார்த்தீங்களா அந்த மனுஷன். அதற்காண்டி முட்டை அடிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ நான் சொல்றதெல்லாம் அப்படியே உணர்வு ரீதியாக சொல்கிறேன். இன்னும் அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த சின்ன சின்ன பசங்க செய்கிற சேட்டை அத்தனையுமே பொறுத்துக்கிட்டு, சார் ஒரு பத்து நிமிஷம் சார் சாப்பிட்டு வந்துடுறேன்னு ஒரு மனுஷன் சொல்கிறாப்புல. இவ்வளோ உயரத்தில் இருக்கும்போது சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லாமல் ஜஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் சாப்பிட்டு வந்துடுறேன், இந்த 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 விஷயத்துக்காண்டி முட்டை அடிக்கிறியா கபிலா? இதுக்காண்டியா? இது எப்படி கேட்கலாம்? இது எதுக்கு ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியெலாம் நடக்கிற, இந்த முட்டை அடின்னு சொல்லி அடிக்கிறியா? என்ன காரணம் கபிலா அந்த மனுஷன் மேலே முட்டை அடிக்கிறதுக்கு? அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கா, மன்றம் வாயிலாக மக்களுக்கு நல்லது செஞ்சதுக்கா, குழந்தைங்களை ஆரம்பித்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரோட நலன் சார்ந்து சிந்திக்கிறதுக்கா, அவ்வளோ பெரிய ஷூட்டிங்கை அவ்வளோ பெரிய பிஸ்னஸை விட்டுட்டு வந்து இந்த மக்களுக்காண்டி ரா பகலாக அடுத்து சுற்றுப்பயணம் ஆரம்பித்து ஊர் ஊரா தெரு தெருவாக நடக்க போகிறாரு. வெயில் மழை காற்று அத்தனையும் பொருள்படுத்தாமல் மக்கள் கூட நிற்க போகிறாரு. அதற்காண்டி முட்டை அடிக்க போறியா? என்ன காரணம் நீ முட்டை அடிக்கிறதுக்கு? ஏதாவது ஒரு காரணம் சொல்லு உருப்படியா. ஊழல் பண்ணாரா? அரசாங்கத்துக்கு வருமான வரி க சரியாக கட்டாமல் இருந்தாரா? சரியான முறையாக பணங்களை வந்து கையாளாமல் இருந்தாரா? பரந்தூருக்கு போகாத உள்ளே போகாதன்னு சொல்லும் போது அரசு அரசு நிர்வாகம் அரசியலமைப்பு சொல்கிற அத்தனையுமே கேட்டுக்கிட்டு களத்தில் நிற்கிறார்ல. இல்லை வேற ஒரு அரசியல் தலைவராக இருந்தால் இங்கே என்ன பண்ணியிருப்பார் தெரியுமா? தன்னுடைய மக்கள் படையை அடிப்படையாக வச்சு உடச்சிக்கிட்டு உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில குரூப்லாம் தெரியும். என்ன அரசியல், என்ன அரசாங்கம்? அரசு அரசாங்கத்தை மதிச்சுக்கிட்டு ஒவ்வொரு நிகழ்வுலையும் அவ்வளவு இடர்பாடுகள் அந்த அரசாங்கம் இந்த இந்த மனுஷனுக்கு கொடுக்கும்போது அத்தனையும் தன்னோட ரசிகருக்கு எதுவும் ஆகக்கூடாது. ஏன் உடைக்க தெரியாதா? அவர் ஒரு கண்ணா கண்ணை காட்டினான்னா பரந்தூருக்குள்ளே உள்ளே போயிருக்கலாமா? போக முடியாதா? ஏன் போல, ஏன் செய்யலை? அத்தனையும் தவிர்த்துட்டு அந்த மனுஷன் அரசு அரசாங்கம் சொல்கிற அத்தனையும் கேட்டுக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு நிற்கிறான் பார்த்தீங்களா? முதல்வர், முதலமைச்சர், அமைச்சர், அதிகாரங்கள் அத்தனைக்கும் இவ்வளவு பெரிய ரசிகர் படையை பின்னாடி வச்சுக்கிட்டு அத்தனை விஷயத்தை கேட்டுட்டு உட்கார்ந்துருக்காரு பார்த்தீங்களா? ஊருக்கு ஊருக்கு வெளியே வந்து அந்த பரந்தூரில் பேசிட்டு போனார் பார்த்தீங்களா? நினச்சா உள்ளே போயிருக்க முடியும். இந்த நிர்வாகத்தை மதிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அமைதியாக இருந்தாரு. அதற்கு முட்டை அடிக்க போறியா கபிலா? நீ என்ன காரணத்துக்காண்டி முட்டை அடிக்க போற? ஒரு ரீசன் சொல்லு, இந்த சேனலை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறேன். ஒரு ரீசன் சொல்லு, என்ன காரணம்? ஒரு காரணமும் கிடையாது இந்த மனுஷன் மேலே முட்டை அடிக்கிறதுக்கு. ஒவ்வொன்றையும் அறிக்கை வாயிலா, கட்சி வாயிலா, தொண்டர்களுக்கு கட்சியோட மாவட்ட செயலாளர் பதவியெல்லாம் பணம் படைத்தவனுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மனுஷன் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு பதவி கொடுக்குறாரு. ஒரு ஆட்டோ டிரைவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கூட கபிலா, நம்ம வீடியோலாம் பாரு கபிலா, பார்த்தீனாவது உனக்கு அறிவு வருதான்னு பார்ப்போம். எதற்கு இந்த ஒரு ஒரு மனுஷன் அரசியலுக்கு வந்ததுக்கு முட்டையை தூக்கி அடிப்பேங்கிற? இந்த பொன்முடிங்கிற ஒரு மனுஷன் மேலே பார்த்தீங்கன்னா வச்சு சேரவாரி அரைச்சாங்க. அதை கூட கண்டித்தவங்க நாங்கள். இதெல்லாம் தப்புங்க, என்ன தான் நமக்கு எதிராக அந்த மனுஷன் இருந்தாலும் சேரகாரியெல்லாம் வாரியெல்லாம் அரிக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை பெரிய லெவலில் கண்டித்த மனுஷங்க நாங்கள். அப்படி அவ்வளவு தெளிவாக எங்களை அரசியல் ரீதியாக நடத்தி கொண்டு போயிட்டுருக்காரு. அந்த மனுஷன் மேலே முட்டை அடிக்கிறதுக்கு நீ ட்ரை பண்ணுற ஒரு காரணம் சொல்லு, முட்டை அடிக்கிறதுக்கு என்ன காரணம் பேசு. நான் பண்ணது தப்புனா தப்புன்னு சொல்லு. நீ இந்த இடத்துல இந்த நிலைப்பாடு எடுக்கக்கூடாதுன்னா நிலைப்பாடு எடுக்காதான்னு சொல்லு. நாங்கள் இந்த இடத்துல இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்தால் அடுத்த இடத்துல நிலைப்பாடு மாற்றினோம்னா நீ மாற்றினது தப்புன்னு சொல்லி எங்களுக்கு எதிராக பேசு கபிலா. உங்களை நாங்கள் எதுவுமே சொல்லலை. ஏன் வன்முறையை கையில் எடுக்கிறீங்க? அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம்? அப்படி என்ன தரங்கட்டு அரசியல் கட்சி நடத்துகிறோம் நாங்கள்? இல்லை எங்கள் அரசியல் கட்சி வேகமாக நடைபெறுது, ஸ்லோவாக நடைபெறுது, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சில ஆலோசனை கொடுக்குறேன்னு ஏன் அதெல்லாம் நான் தவறு சொல்ல கபிலா. உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும், நாங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், இல்லை வேகமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், இதெல்லாம் கூட நாங்கள் தவறாக சொல்லலை. முட்டை அடிப்பேங்கிற எண்ணம் எங்கேருந்து வருது? ஆ இப்போ நீ நீ இப்போ ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி உன் வேலை கெட்டு போச்சா? இதெல்லாம் தேவையா உனக்கு? இப்போ பசங்க எப்படி உன்னை கண்டுபிடிச்சிருவாங்க, கண்டுபிடிச்சி வேற ஒரு வேலையை பார்ப்பாங்க. இதெல்லாம் அவசியமா கபிலா உனக்கு? இந்த மனுஷனை குறை சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? என்ன இருக்குது சொல்லு? எவ்வளவு பேர் இந்த மனுஷனை பார்க்குறதுக்கு சந்திக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அப்படிப்பட்ட மனுஷனை இதுவரைக்கும் யாருமே அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் முதற்கொண்டு, எங்களுக்கு எதிராக அரசியல் பண்ணுறவங்க முதற்கொண்டு விஜய் மேலே முட்டை அடிப்போங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை. அப்போ நீ முட்டை அடிப்பேங்கிற வார்த்தையை எப்படி பயன்படுத்துகிற? சுற்றுப்பயணம் பண்ணால் நீ முட்டை அடிச்சிருவ, நீ முட்டை அடிச்சுட்டு அங்கேருந்து நான் வந்து போயிடுவேன். இதெல்லாம் நாங்கள் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்போம்னு நினைக்கிறியா கபிலா? இந்த சிந்தனை இருந்துச்சுன்னு வையேன், இன்னையோட மாற்றிக்கோ. இதான் உனக்கு கடைசியாக ஒரு வார்னிங்காக தரேன். இந்த சிந்தனை தேவையில்லாது அரசியல் களத்தில் நீ முட்டை அடிக்கிறேங்கிற அந்த எண்ணம் உனக்கு வந்து நீ அடுத்த கட்டமாக இதை நோக்கி நகர்ந்தன்னு வையேன், நல்லா இருக்காது. ஒரு காரணம் சொல்லு, விஜய் பண்ணது இந்த தவறு இருக்குது, அதுக்காக நான் முட்டை அடிக்கிறேன்னு ஒரு காரணம் சொல்லிட்டு அடி. சும்மா அந்த தனி மனித வெறுப்பு காரணமாக அண்ணன் மேலே முட்டை அடிப்பேங்கிற எண்ணத்தெல்லாம் நீ விதைக்கிறதெல்லாம் சரியாக இருக்காது Kapila. First and last warning. So பசங்க பார்த்துப்பாங்க. இருந்தாலும் என்ன காரணத்துக்காண்டி முட்டை அடிப்ப அதை மட்டும் இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு நீ முட்டை அடி, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணால் tvk சார்ந்த பல்வேறு விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அரசியல் ரீதியாகவும் பல தெளிவுகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.